நம்ம தொடர்ந்து ஈரானுடைய நிலவரங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதுவும் அமெரிக்கா வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈரானை சுற்றி வளைச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பல போர்க்கப்பல்களை கொண்டு வந்து எல்லைகள் எல்லாம் வந்து நிரப்பி வச்சிருக்காங்க. அதுவும் தனித்தெல்லாம் போரிடுறதுக்கான ஐடியாவே இந்த அமெரிக்காவுக்கு எப்பயுமே இருக்காது. எப்போதுமே அடுத்தவங்களுடைய துணையோட தான் வருவாங்க. அதுலயும் வந்து இந்த பக்கத்தால இருக்கக்கூடிய சவுதி, யுஏஇ, கத்தாரு, இன்னும் பல நாடுகள் யாரெல்லாம் அங்க ஜோர்டானு எல்லா பக்கமுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய விமான நிலையங்கள் இருக்குது, ராணுவ தளம் இருக்கு. அந்த ராணுவ தளத்துல கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க போர் விமானங்களையும் ஆயுதங்களையும் ஆட்களையும் வந்து குவிச்சு வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே நேரடியா ஈரான்ட்ட சண்டை போடாட்டினாலும் மறைமுகமா இந்த அமெரிக்காவுக்கு பர்மிஷன் கொடுக்கறதே எப்படி இருக்குன்னா இவங்கெல்லாம் துணை நிக்கிறதுக்கு தான் சமம். என்னதான் இவங்க இத்தனை பேர் சேர்ந்து இருந்தாலும் தனித்து போரிட வேண்டிய நிலைமையில ஈரான் தள்ளப்பட்டிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஈரானை எதிர்க்கிறதுக்கான ஒரு போராதான் இது பார்க்கப்படுது. ஈரான் இதற்கு முன்னாடியே வந்து மிரட்டலாம் கொடுத்திருக்காங்க. யாராவது உங்களுடைய விமான தளங்களை கொடுத்தாவோ, உங்களுடைய நாட்டில இருந்து வந்து தாக்குறதுக்கு வந்து அனுமதிச்சாவோ, இல்ல நீங்க அதுக்கு எந்த விதத்துல ஹெல்ப்பா இருந்தாலும் நாங்க உங்களையும் தாக்குவோம்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. என்னதான் சொன்னாலும் அமெரிக்காவுக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, துணிஞ்சு கொடுத்திருக்காங்க. அமெரிக்கா வந்து இவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சவுதி, கத்தாரு, யுஏஇ இன்னும் நிறைய நாடுகள் இவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களையும் நாங்க பாத்துப்போம், ஈரான் பதில் கடிச்சா நாங்க என்ன பண்ணுவோம், எதிர்ப்போம், நாங்க வந்து எதிர் தாக்குதல் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோம், இன்னும் தடுக்கக்கூடிய ஏவுகணைகள்லாம் எங்கள்ட்ட இருக்குது, அதனால நீங்க பயப்படாதீங்க, நம்பர் ஒன் தாட் சிஸ்டமே கொண்டு வந்து வச்சிருக்கோம் அப்படின்லாம் வந்து பேசி ஏதோ ஒரு மாய வித்தையெல்லாம் காமிச்சு இப்ப ஒரு வழியா வந்து அவங்களெல்லாம் கைக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க அமெரிக்கான்னு சொல்லலாம். ஆனா இந்த தாட் சிஸ்டம் எந்த அளவுக்கு ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கறத நம்ம வந்து இஸ்ரேல்லயே பார்த்தோம். இஸ்ரேலை வந்து ஈரான் பன்னெண்டு நாள்ல அட்டாக் பண்ணும் போது அந்த பன்னெண்டு நாள் போர்ல தாட் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் இஸ்ரேல்ல இருந்த அவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா அயன்டோமுக்கு அப்புறம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு சிஸ்டம் வந்து வச்சிருப்பாங்க ஹை ரேஞ்சுக்கு. அதுல ஒரு சிஸ்டம் தான் என்ன ஆச்சுன்னா இஸ்ரேல் பாதுகாப்பு காரணமா இருந்துச்சு. ஏன்னா ஈரானுடைய தாக்குதலை அது மட்டும் தான் முறியடிச்சு தவிர மத்த எதுவுமே முறியடிக்கலன்னு சொல்லிட்டு இஸ்ரேலே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அந்த சமயத்துல வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அமெரிக்காவை நம்பிட்டு இந்த மத்த முஸ்லீம் நாடுகள்லாம் வந்து களமிறங்கி இருக்குன்னு தான் சொல்லணும் மறைமுகமாக. ஆனா இவங்க யாருக்குமே புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இது ஈரானுக்கு எதிரான போர் கிடையாது, மத்திய கிழக்கே பத்தி எரியறதுக்கான போர். அதுதான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இது ஈரான் மட்டும் கிடையாது, மொட்டு மொத்தமா பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்தையுமே பாதிக்கும். மத்திய கிழக்குவே அப்படியே ஒரு மாதிரி பிரச்சனையிலே வச்சுக்கிறதுக்கான ஒரு காரணமா தான் இருக்குது. எல்லாருமே பயந்துட்டு தான் இருக்காங்க அண்டை நாடுகள்லாம். இந்த போர் ஆரம்பிச்சா இப்ப எப்படி வந்து பாலஸ்தீன போர் ரெண்டு வருஷம் நடந்துச்சு, அந்த மாதிரி இந்த ஈரான் போர் ஆரம்பிச்சா மத்திய கிழக்கே வந்து என்ன ஆயிரும், ஒரு ரெண்டு வருஷத்துக்காவது ஜாம் ஆயிருமோ அப்படிங்கிற அளவுக்கு பயம் இருந்துட்டு தான் இருக்குது. அதுலயும் வந்து இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் வந்து மத்திய கிழக்குல இப்படி ஒரு போர் வருது, அதுக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய நாடுகளும் ஏன் வந்து ஒத்துழைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு விஷயத்தை நம்ம இப்ப இருந்து யோசிக்க முடியாது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அமெரிக்கா போய் என்ன பண்றான், சவுதிகிட்ட பேசுறான், உங்களுக்கு நான் பாதுகாப்பு தரேன், என்ன தரோம், பாதுகாப்பு தரோம், அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய பெட்ரோலை மத்த நாடுகளுக்கு டாலர்ல விற்கணும் அப்படிங்கிறான், பெட்ரோல் டாலர் விற்கணும்னு சொல்றான். சொல்லும் போது ஒரே ஒரு கேள்விதான் சவுதி கேட்டுச்சு, எதுக்கு அமெரிக்கா வந்து எங்களுக்கு பாதுகாப்பு தரணும், எங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லையே, நாங்க சேஃபா தானே இருக்கோம், இப்ப இந்த மத்திய கிழக்கே அமைதியா இருக்கும் போது நீங்க ஏன் எங்களுக்கு பாதுகாப்பு தரீங்க, ஒரு பிரச்சனை இல்லாத போது அந்த பாதுகாப்புக்காக நாங்க ஏன் டாலர்ல வந்து பெட்ரோலை விற்கணும், பெட்ரோல் எங்களோடது, உங்களுடைய டாலர்ல ஏன் நாங்க விற்கணும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த சமயம். அப்ப அதை வந்து உயர்த்துறதுக்காக அவன் இப்படி சொல்றான். அப்பதான் உடனே வந்து என்ன பண்ணிட்டான், அமெரிக்காவுடைய சிஐஏ வந்து முடிவு பண்ணா, அப்ப சவுதி சொல்றது கரெக்ட், மத்திய கிழக்குல பிரச்சனையே இல்ல, அவங்க நம்மள்ட்ட பாதுகாப்பு கேட்க மாட்டாங்க. நம்மளால என்ன முடியும்னா நம்மளால ஆயுதங்கள் தான் தயாரிக்க முடியும். அந்த ஆயுதத்தை வச்சுதான் மத்த நாடுகளை விட நாம வந்து ஒரு பேரரசாகவோ இல்ல வல்லரசாகவோ எல்லாத்த விட நம்பர் ஒன்னா வர முடியும். அப்ப ஆயுதம் நம்ம தயாரிச்சோம்னா அந்த ஆயுதம் எதுக்காக யூஸ் ஆகும்? ஒரு போர் வந்தாதான் யூஸ் ஆகும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாதான் யூஸ் ஆகும். நான் வந்து அயன்டோம் கொடுக்குறேன், நான் தாட் கொடுக்குறேன்னு அவன் சொன்னாலும் அது ஒரு ஆயுதம். அது வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய தாக்குதலை முறியடிக்கக்கூடிய ஆயுதம். அதே மாதிரி நான் வந்து போர் விமானம் கொடுக்குறேன்னு சொன்னா அது ஒரு ஆயுதம், பேலஸ்டிக் ஏவுகணை கொடுக்குறேன்னு சொன்னா அது ஒரு ஆயுதம், அதே மாதிரி அணு ஆயுதம் நான் தரேன்னு சொன்னா அதெல்லாம் ஒரு ஆயுதம். ஆனா அதை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க? அது ஒண்ணுமே பண்ண முடியாது. சண்டை வரக்கூடிய நாடுகள்ல தான் அது பாதுகாப்புக்கு பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப நம்மனால இது மட்டும் தான் பிசினஸ் பண்ண முடியும். ஆனா இந்த பிசினஸ் நம்ம பண்ணுனா அந்த தேவையை நம்ம உண்டாக்கணும். சைனாக்காரன் என்ன பண்ணுவானா, அவனால மருந்து மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த மருந்தை விற்கிறக்காக நோயை பரப்புவான். அதே வேலைதான் இப்ப இங்கேயும் நடந்திருக்கு. இந்த ஆயுதத்தை விற்கிறக்காக ஒரு பிரச்சனையை பண்ணணும். அன்னைக்கு சவுதி கேட்ட அந்த வார்த்தைக்கு பதிலாதான் இன்னைக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அவங்க அன்னைக்கு கேட்டாங்க, எல்லாம் பேசாம தானே இருக்கோம், இங்க என்ன ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, எங்களுக்கு அச்சுறுத்தலே இல்லை, நீங்க ஏன் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்றீங்கன்னு கேட்கும் போது அதை வந்து இத்தனை வருஷத்துல, இந்த ஒரு ஐம்பது நூறு வருஷத்துல என்ன பண்ணிட்டேன்னா அத்தனை மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நடுவுலையும் பொறாமை, போட்டி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அமெரிக்காவுடைய சிஐயும் அதே மாதிரி வந்து இஸ்ரேலுடைய மொசாட்டும் தான். என்ன பண்ணிருக்காங்க, ஆட்களை வச்சு கூலிப்படையை ஏவி அதே மாதிரி உளவு படைகளை வச்சு வச்சு மத்திய கிழக்கு முழுவதுமே தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய நாடுகளாக மாத்திட்டாங்க. துருக்கி எடுத்தீங்கன்னா அத்தனை படம் இருக்கும், சிரியால எடுத்தீங்கன்னா அத்தனை படம் இருக்கும், ஈரான் கூட எடுத்தீங்கன்னா எத்தனை பேர் யார் யார் எந்த குரூப்னே தெரியாது, உள்ளக்குள்ளேயே அடிச்சுட்டே இருப்பாங்க. இவங்களாம் ஏன் அடிச்சுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் காசு கொடுத்து அங்க கலவரத்தை ஏற்படுத்த சொல்றாங்க. அப்படி ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க உள்ளக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கும், ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டை வந்து தாக்கிட்டே இருப்பாங்க. இப்ப சவுதி வந்து இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி யூஏஏ வந்து தாக்குனாங்கன்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏமனுக்கும் சவுதிக்கு நடுவுல ஆல்ரெடி ஆகாது, ஈரானுக்கும் சவுதிக்கு நடுவுல ஆல்ரெடி ஆகாது. இப்படி எல்லாம் அப்ப இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா அப்ப இல்ல. அப்ப என்ன ஆச்சுன்னா அமெரிக்காவுடைய அந்த வெப்பனை விற்கிறதுக்காகவே மத்திய கிழக்கு நாடுகளுக்குள்ள பகையும் போட்டியும் இன்னும் பாதுகாப்பற்ற நிலைமையும் உண்டாக்குனதுக்கு பிறகு அன்னைக்கு கேட்ட சவுதி எதுக்காக எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்ன சவுதி இன்னைக்கு ஆமா அமெரிக்கா தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பக்கத்தால ஈரான் இருக்குது, பக்கத்தால ஏமன் இருக்கு, எங்களுக்கு பயமா இருக்கே அப்படின்னு சொல்ல வச்சுட்டாங்க. அப்ப பிரச்சனையை உருவாக்குனதே அவங்கதான். இப்படிதான் வந்து இந்த வரலாறே வந்திருக்கு. நிறைய பேருக்கு புரியறது இல்ல. முஸ்லீம் நாடுக அப்படின்னு சொல்லிட்டாவே என்ன சொல்லிடுறாங்க, தீவிரவாத நாடுகள்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சொல்றாங்க. அங்க மொத்தத்துல வந்து மனுஷர்களே வாழாத மாதிரிதான் வந்து பேசுவாங்க அந்த மத்திய கிழக்குல இருக்கிறவங்கள. ஆனா அவங்களும் ஒரு காலத்துல நிம்மதியா வாழ்ந்தவங்களும் இப்படி கெடுத்து விட்டு வச்சிருக்காங்க.
எல்லாம் தெரிஞ்சுட்டு சவுதி இன்னுமே வந்து அமெரிக்கா காலில் தான் போய் விழுகுறாங்களோ தவிர ஈரான் திரும்ப திரும்ப கூப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்க, நாமெல்லாம் ஒன்றிணைய வேண்டும், அப்போது நாம எப்படி வந்து அமைதியா இருந்தோமோ அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க நாட்டுல அமைதியா இருக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ஈரான். நீங்க போய் அமெரிக்காட்ட பாதுகாப்புக்கு போகாதீங்க, உங்களை நாங்க எந்த விதத்துலயும் அச்சுறுத்தலையும் வந்து கொடுக்கறது கிடையாது. நம்ம ரெண்டு பேத்துக்கு நடுவுல ஒருத்தன் உள்ள பூந்து சண்டையை மூட்டி விடுறதே அமெரிக்காக்காரன் தான், அவன்கிட்ட பாதுகாப்புக்கு போகாதீங்க, ஆயுதத்துக்கு போகாதீங்க, உங்களுக்கு வேணுங்கிற பாதுகாப்பை நான் தரேங்கிறான். எவனாவது அடிக்க போறவன் வந்து பாதுகாப்பு தரேன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ஆனா ஈரான் சொல்றாங்க பாதுகாப்பு தரோம், ஆயுதம் தரோம், நம்ம ஒன்றிணையலாம், மத்திய கிழக்கு தனி ஒரு இந்த ப இந்த ஒரு பகுதியவே நம்ம என்ன பண்ணலாம், இஸ்ரேலுக்கும் யூதர்களுக்கும் இன்னும் வந்து அமெரிக்கர்களுக்கும் இல்லாம ஒரு தனி ஒரு பகுதியாக மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஆனா வந்து அது எதையுமே கேட்காம இந்த தடவை கூட ஒரு பெரிய போர் வர்றதுக்கு இவங்க எல்லாம் துணை நிக்கிறாங்க. நிறைய பேருக்கு காரணம் தெரியாம இருக்கு. அதனாலதான் இந்த ஒரு வரலாற்றை நம்ம சொன்னோம். இப்ப நம்ம அப்படியே நியூஸ்குள்ள போயிட்டோம்னா இந்த சமயத்துல இப்ப என்ன நடந்திருக்குன்னா, ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து ஒரு வீர உரை நிகழ்த்தியிருக்காருன்னு சொன்னோம். முடியல, இவ்வளோ பார்த்தாச்சு, இதுக்கு மேல எங்களால சமாளிக்க முடியாது, முழு நீள போர் ஆரம்பிக்கிறோம், நாங்க தயாரா இருக்கோம்ட்டாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, எவ்வளவு நாள் தான் நாங்களும் வந்து அனுசரிச்சு அனுசரிச்சு போறது, இன்னி நாங்க பாத்துக்கிறோம், இந்த தடவை ஆரம்பிச்சா போர் முடியாது, பல முனைகள்ல இருந்து எங்களை தாக்குறதுக்கு கிளம்பிட்டாங்க, நாங்க தனித்து நின்று ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த தடவை ஈரான் சொல்லியிருக்காங்க. எல்லா நேரமும் போருக்கு ரெடியா இருக்காங்க. ஈரான் இந்த தடவை போர் ஆரம்பிச்சா என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்லா ஆயுதங்களையும் இறக்குவோம்னு இருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா ஆயுதத்தையும் இறக்குவோம்னா என்ன அர்த்தம், இதுவரையும் நாங்க செஞ்சு வச்சிருக்கிறதுல எல்லாம் ஒரு பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ் தான் யூஸ் பண்ணல. ஏன்னா யூஸ் பண்ணோம்னா அது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வருஷக்கணக்கா போர் நீளும். நாங்க ஒரு தடவை அடிச்சா பதிலுக்கு ஒரு தடவை அடிச்சுட்டு அந்த மாதிரிதான் ஒரு பத்து நாள், ஒரு வாரம், ரெண்டு நாள் இப்படிதான் போர் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இந்த தடவை முழு நீளமா செய்வோம், எல்லா ஆயுதத்தையும் இறக்குவோம், எவ்வளவு நாள் ஆனாலும் சரி இந்த தடவை மத்திய கிழக்குல ஒரு சமநிலையை ஏற்படுத்துவோம்னு இருக்காங்க. ஏன்னா அடிச்சு பாத்திரலாம் வாங்க, நீங்க பெரிய ஆளா நாங்க பெரிய ஆளாங்கிற மாதிரிதான் இந்த தடவை ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லியிருக்காங்க. எங்களை காமிச்சு காமிச்சு நீங்க மத்த நாடுகளை என்ன பண்றீங்க, பயப்படுத்தி உங்க பக்கம் வச்சுக்கிறீங்களே, இந்த தடவை நாங்க அடிக்கிற அடியில அமெரிக்காக்காரனுக்கே ஈரான்காரன்ட்ட சண்டை போட முடியலன்னா நாம வந்து காலில் விழுக வேண்டியது முதல்ல ஈரான்காரன்ட்ட தான் சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற நாடுகளுக்கு தோணணும் அப்படிங்கிறதான் ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் இது நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நியூயார்க்ல ஒரு பெரிய தீ விபத்து நடந்திருக்கு. நியூயார்க் வந்து அமெரிக்காலேயே ஒரு முக்கியமான இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பல அடுக்கு மாடிகள் இருக்கக்கூடிய பிரான்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில தான் இந்த தீ விபத்து நடந்திருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியால ரொம்ப சேஃபான செக்யூர்டான ஏரியாவா இருக்கும், நம்பர் ஒன் ஏரியாவா இருக்கும். அங்க நடந்தது வந்து இது வந்து ஈரானுடைய சதியான்னு சொல்லிட்டு புலனாய்வுத்துறை வந்து ஆய்வு செய்து கொண்டிருக்காங்க. ஏன்னா ஈரானுக்குள்ள பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறனால போர் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஈரானே இந்த காரியத்தை பண்றாங்களா அப்படிங்கக்கூடிய கண்ணோட்டத்துல இப்ப வந்து அமெரிக்கா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிலர் சொல்றாங்க அது சிலிண்டர் வெடிச்சிச்சு அப்படிங்கிறாங்க. சிலர் வந்து சொல்றாங்க இல்ல குண்டு வெடிப்புக்கான வாய்ப்பும் இருக்குது, ஏன்னா வந்து யாராலையும் வந்து யூகிக்க முடியல அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் அவங்களுடைய ஆய்வு என்ன தகவலை சொல்லுதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அமெரிக்கா முழுவதும் அந்த நியூயார்க் பகுதியே வந்து அதன் காரணமாக ஒரு சோகமான நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான தகவல்.